அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க.
உங்கள் வில்லேஜ் சிஸ்டர்ஸ் நாங்க இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வாய்க்கால்ல மீன் பிடிக்க போறோம். அன்னைக்கு தான் மீன் பிடிக்காம ஏமாந்துட்டோம். ஆனா இன்னைக்கு கண்டிப்பா மீன் பிடிக்கிறோம்.
நாம அன்னைக்கு மீன் பிடிக்கும் போதே வாய்க்கால் உடஞ்சி தண்ணி வந்துருச்சு, மீன் பிடிக்க முடியாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வந்து நாம வந்து தண்ணி ஓடுற இடத்துக்கு வராம தண்ணி நிக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா இன்னைக்கு மீன் பிடிச்சிருவோம்.
வாங்க மீன் எப்படி பிடிக்கலாம்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து வாய்க்கால்ல கரை கட்டிட்டு இருக்கிறோம். கரை கட்டிட்டு நம்ம மீன் பிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து கரை கட்டிக்கலாம். கரை கட்டிக்கிட்டு தண்ணி வந்து இந்தாண்ட போகாத மாதிரி கரை கட்டி விட்டுட்டு இந்தாண்ட இருக்கிற தண்ணி இந்தாண்ட இறச்சி விட்டு சேத்துல மீன் பிடிக்க போறோம்.
தண்ணி எல்லாம் ஒரு வழியா இறைச்சி முடிச்சிட்டோம். இப்ப மீன் பிடிக்க ஆரம்பிக்க போறோம். இந்த பக்கம் தண்ணி எல்லாம் இறைச்சி முடிச்சு மீன்லாம் ஒரு வழியா புடிச்சு முடிச்சிட்டோம்.
இப்போ வந்து அந்த வாய்க்கால உடைச்சு விட்டு தண்ணி வந்து அந்த சைடு வெளியேத்திக்கலாம்.
தண்ணி வெளியே வந்ததும் அந்த பக்கம் போய் மீனெல்லாம் பிடிச்சிக்கலாம்.
கொஞ்சமா உடைச்சு விடு, நிறைய உடைக்க கூடாது.
ஏய் இப்படி பண்ணு.
அது இருக்கிற தண்ணி மீனெல்லாம் இதுல போயிரும். கொஞ்சமா லைட்டா உடைச்சு விட்டுக்காங்க. ஐயோ
ஆமா, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போன பிறகு கையில புடிச்சுக்கலாமா? மீன்லாம் போ கையில புடிச்சுக்கலாம்.
கொஞ்சமா லைட்டா உடைச்சு விடு, உடைச்சு விடு.
இருக்க இருக்க மீன் போயிரும்.
மீன் போகாது புடி. கீழே அடி வரைக்கும் எடுத்து விட்டீங்கன்னா தண்ணி கரெக்டா கீழ இருக்கிற தண்ணி வரைக்கும்.
நான்
மீன் வந்து அந்தாண்ட போயிரும், தண்ணி உடச்சு விட்டுக்கிறோம். அதனால நாங்க தாவணி வச்சு பிடிச்சிக்கிறோம்.
அட தண்ணி போற தண்ணியில அப்படியே நிக்குது. தாவணி போட்டு தண்ணி போக மாட்டேங்குது. தெரியாது. ஏய் உடையுது உடையுது.
ஒரு கரை சேத்தை வந்து நல்லா அலசி விட்டாதான் மீன் வந்து மேல வரும். மீன் இல்லைன்னு போயிடக்கூடாது. சேத்துக்குள்ளதான் மீன் இருக்கும்.
மீச வச்சிருக்குது.
தண்ணியில இருந்துச்சுன்னா பிடிக்க முடியாது.
மீச.
கருவாடா நான் அதுக்கு தான் பார்த்து பார்த்து ஊரோட பிடிச்சி.
பாரு ஒரு பெரிய மீன். ஐயோமா, எகிரி எகிரி இப்பதான் பிடிச்சி சேர்த்திக்கிற அந்த மீன்.
பாருங்க எவ்வளவு பெரிய மீன்.
பிடிச்சிட்டேன். இங்க பாருங்க பெரிய மீன்.
மேல ஊத்தாத.
ஐயோ மீன்
இருக்கானா?
நவுத்து வசந்தி.
போ மேல.
ஊத்து, ஊத்தி, வா, வா, வா.
நான் இருக்கு பாரு பெரியம்மா, வா.
தண்ணி ஊத்து. அங்க ஒரு மீன் இருக்குது பாரு.
போ மேல. மேல இருக்கு.
நவுந்துக்கா, நவுந்துக்கா அப்ப. நீ ஏன் நான் ஊத்துற இடத்துல வர?
சித்தப்பா.
Sorry, sorry, sorry.
சித்தப்பா.
மீன் வருது, மீன் வருது.
ஐயோ, எங்க போயிருச்சு உள்ள? புடிச்சிட்டேன், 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 புடிச்சிட்டேன். அம்மா.
மா, போய் பிடிக்கலாம். இந்தோடதா.
மீன் அங்க ஒரு மீன்.
தெரியல.
அதோ, அதோ.
மீன் ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கு.
சீலையில தண்ணி குற்றால அருவியில சீலையில அலசிக்கலாம். இப்ப வந்து ரெண்டாவது கரையில தண்ணி அரைச்சு விட்டு மீன் பிடிச்சிட்டோம். இப்ப வந்து மூணாவது கரையில இருந்து எடுத்து விட்டுட்டு மறுபடியும் தண்ணி அரைக்க போறோம்.
இப்ப மூணாவது டைம் சேத்த குழப்பி திரும்பவும் மீன் பிடிக்க போறோம்.
போன டைம் வந்து நம்ம மீன் பிடிச்சோம். ஆனா வந்து போன வீடியோல மீன் பிடிச்சிட்டு தண்ணி கரை உடைஞ்சு மீனெல்லாம் தண்ணியோட போயிருச்சு. ஆனா இந்த டைம் அப்படி இல்ல. நாங்க வந்து எவ்வளவு மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
இன்னைக்கு செம்ம வேட்டை, ஏகப்பட்ட மீன் புடிச்சிட்டோம்.
என்ன மீன்?
அந்த குடம் ஃபுல்லாவே கொரவை மீனு, குள்ளாகண்ட மீனு. அதெல்லாம் தூக்கினா போயிடும். இந்த மீன் வந்து கையில புடிச்சு கூட எங்களால காட்ட முடியல. பெரிய பாத்திரமா வச்சு நாங்க புடிச்சு காட்டுறோம். எகிரி வந்து உழுகுது பாருங்க.
இந்த மீன்லாம் குடத்துல தான் வைக்க முடியும். எல்லாமே உயிரோட தான் இருக்கு.
இது வந்து தண்ணி இல்லாம இருக்கு, அதனால இருக்கு. தண்ணி கொஞ்சம் ஊத்துனா எல்லா மீனும் எகிரிடுது. இந்த குடத்து ஃபுல்லாவே மீன் தான் இருக்கு. குடம் ஃபுல்லாவே மீன் தான் இருக்கு.
இன்னைக்கெல்லாம் பெரிய மீன் வேட்டை தான். நாம அன்னைக்கு பிடிக்காத மீனெல்லாம் இன்னைக்கு பிடிச்சிட்டோம்.
அன்னைக்கு ஏமாத்திருச்சு தண்ணி.
இன்னைக்கு தண்ணி ஏமாத்த முடியாது நம்ம.